ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to our channel Veeruvision. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடெண்ட். அதுவும் நம்ம சென்னையில் இருக்கிற ஒரு நாலு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், இங்கே தெரிகிற வாட்ஸ்அப் அண்ட் ஜிமெயில் ஐடிக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விப்பட்ட கோஸ்ட் ரியல் இன்சிடெண்ட் கோஸ்ட் ஸ்டோரியை எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணால் நான் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இந்த வீடியோ மூலமாக அதை கொண்டு வந்து சேர்ப்பேன். அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி first real incident Demonte colony. சென்னையில் பேயை பற்றி கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த டிமாண்டி காலனி அதை பற்றியும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு நிறையவே இருக்குது. போர்ச்சுகீஸ் நாட்டை சேர்ந்த ஒரு பெரிய தொழிலதிபர் தான் டி மாண்டே. இவர் தன்னோட ஒய்ஃபுக்காகவும் தன்னோட குழந்தைகளுக்காகவும் இங்கே சென்னையில் டிமாண்டி காலனி அப்படின்னு ஒன்று பெருசாக கட்டுறார். என்ன தான் அவர் டிமாண்டி காலனி அவங்க மனைவிக்காகவும் அவர் குழந்தைக்காகவும் அதை உருவாக்குனாலும் அவங்க மனைவி மனநலம் பாதிக்கப்பட்டவராகவே இருந்தாங்க. அவரோட குழந்தைய சரியாக பார்த்துக்க முடியாமல் அந்த குழந்தையும் குறுகிய காலத்திலேயே இறந்து போகுது. அவரோட மகன் இறந்ததுக்கப்புறம் அந்த டிமாண்டி காலனியே இருளில் மூழ்கிருச்சுன்னு சொல்லலாம். அவர் இறந்ததுக்கப்புறமும் அந்த காலனியில் அப்பப்போ அவர் வந்து போகிறதாகவும், கதவு திறக்கிற சத்தமும் கதவு மூடுற சத்தமும் அப்பப்போ கேட்குறதாகவும், இரவு நேரத்தில் நிலா வெளிச்சத்தில் டிமாண்டியோட ஆவி ரோட்டில் நடந்து போகிறதாகவும் அந்த பகுதி மக்கள் பல பேர் பார்த்துருக்காங்கன்னு சொல்லப்படுது. இரவு நேரத்தில் அந்த வீட்டுக்குள்ளே ரோலிங் சேர் சுற்றுறதும், ஒரு மாதிரி குமுறல் சத்தம் மாதிரி கேட்குறதும், கதவு டமால்னு சாத்துறதும், ஜன்னலை அடிச்சுக்கிறதும், இந்த மாதிரி நிகழ்வு அப்பப்போ நடந்துட்டு இருக்குன்னு அந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வளர்க்கப்படுற நாய்கள் அப்பப்போ அந்த டிமாண்டி காலனி பக்கம் போய் மர்மமான முறையில் இறந்து போகிறதாகவும், நிறைய நாய்ங்க காணாமல் போகிறதையும் வழக்கமாக இருந்திருக்கு. இதனால் அந்த ஏரியா மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு போலீஸாரையும் அந்த இடத்துக்கு காவலுக்கு வைக்கிறாங்க. பட் அவரோட துரதிருஷ்டம், அவரும் ஒரு மர்மமான முறையில் தான் இறந்து போகிறாங்க. இப்போ வரைக்கும் அந்த பகுதி வாழ் மக்கள் அந்த டிமாண்டி காலனியில் நைட் ஆனால் டிமாண்டி வர வரதும் கதவை சாத்துறதும் சத்தம் கேட்குறதும் தொடர் கதையாகவே இருந்துகிட்டு இருக்குது.
ரெண்டாவதாக பார்க்க போகிற இடம் த புரோக்கன் பிரிட்ஜ். சென்னையில் அதிகமாக பேய்கள் வாழ்கிற இடம்னு கருதப்படுற இடம் தான் இந்த புரோக்கன் பிரிட்ஜ். ஒரு காலத்தில் மீனவர்களையும் கடலையும் இணைக்கிற பாலமாக தான் இந்த பாலத்தை கட்டினாங்க. காலப்போக்கில் கடலோட சீற்றத்தையும் அலைகளோட தாக்கத்தையும் தாங்க முடியாத இந்த பாலம் ஒரு காலத்தில் உடஞ்சும் போச்சு. பகல் நேரத்தில் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கும் காலையில் நடைப்பயிற்சி பண்ணுறவங்களுக்கும் இந்த இடம் ஏற்ற இடமாவே இருக்குது. ஆனால் அதுவே இரவு நேரத்தில் திடுக்கிடும் சம்பவங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க அந்த மீனவ மக்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நைட் நேரத்தில் யாராவது அந்த பக்கம் நடந்து போகிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெண்ணின் அழுகுரல் பயங்கரமான ஒரு ஆக்ரோஷத்தோடு கேட்குறதாகவும், சில பெண்ணின் அழுகை அழுகைகள் வந்து மனசை ரணமாக்குற அளவுக்கு குமுறல்களாகவும் இருக்கிறதாகவும் கூறப்படுது. அந்த பகுதி மக்கள் இதனாலேயே இரவு நேர நடைப்பயிற்சியும் சரி, அந்த இடத்துக்கு ஏதாவது ஒரு கடைக்கு போகணும், எங்கேயாவது போகணுன்னாலும் சரி, இரவு நேரத்தை தவிர்த்து பகல் நேரத்துலேயே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடுறாங்க. இந்த புரோக்கன் பிரிட்ஜ் பக்கத்தில் பல சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் இல்லாமல் அந்த ச சடலங்கள் எல்லாமே அழுகிற நிலையிலையும் அடையாளம் தெரியாத அளவுக்கு மட்டும்தான் இருந்திருக்கு. இது வரைக்கும் அங்கே கண்டெடுத்த பிணங்களில் எந்த கேஸும் பதிவானதாக கூட கிடையாது. இந்த மர்மமான புரோக்கன் பிரிட்ஜு இப்போ வரைக்கும் அதே மர்மத்தோட, அதே அலறலோட, அதே சத்தத்தோட இன்னும் இயங்கிட்டு தான் இருக்குது மக்களோட நடைப்பயணத்தால். உங்களுக்கு இந்த புரோக்கன் பிரிட்ஜை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்க்க போகிற video Besant Nagar avenue road மூணாவது ரியல் இன்சிடெண்ட். இது பகல் வெளிச்சத்தில் நிறைய ஆள் நடமாட்டமும் நிறைய நாய்களும் கொண்ட ஒரு ஏரியானே சொல்லலாம். ஸ்கூலு, காலேஜஸ்ஸு, கோவில்கள் என நிறைந்து மக்கள் நடமாட்டத்தால் எப்போவுமே பகல் நேரத்தில் ஒரு டிராஃபிக் இருக்கிற ஏரியா மாதிரி தான் இந்த பெசன்ட் நகர் அவென்யூ ரோட். பலதரப்பட்ட மக்கள் இங்கே வாழ்கிறாங்க. நடைப்பயிற்சி கொள்வாங்க, பஸ்ஸில் போவாங்க, அங்கே கடைக்கு போவாங்க, மற்ற இடத்துக்கு எல்லா இடத்துக்கும் போகிறது. இது எல்லாமே பகலில் தான் ஒரு ஆரவாரத்தோடு இருக்கும். எப்போ இரவு சூழுதோ அந்த ஏரியாவில் ஆள் நடமாட்டமே இருக்காது. இது எல்லாமே சூரிய வெளிச்சம் இருக்கிற வரைக்கும் தான். சூரிய வெளிச்சம் எப்போ மறையுதோ அதுக்கப்புறம் அந்த இடத்த அமானுஷ்யம் நிறைஞ்ச இடமா தான் இப்போ வரைக்கும் அந்த மக்கள் சொல்லிகிட்ருக்காங்க. இரவு நேரத்தில் இங்கே உலாவுற பேய்கள் மற்ற பேய் மாதிரி சாதாரணமாக பயமூத்துறதோடு நிறுத்தாமல் ரொம்ப ஆக்ரோஷமாக அலையுதுன்றது இந்த பகுதி மக்களோட ஒரு ஆத்திரமாக கூட சொல்லலாம். ஏன்னா மற்ற பேய்களை பற்றி நம்ம பேசும்போது வந்து நின்றுச்சு, பயமூத்துச்சு, அங்கே போச்சு இங்கே போச்சுன்னு சொல்கிற கதையெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் இந்த பெசன்ட் நகர் அவென்யூ ரோட்டில் நடக்கிற பேய் கதைங்க எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நைட் ஒருத்தர் நடந்து போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பின்னாடியே ஒருத்தர் போகிற மாதிரி இருக்குமா. அதுக்கப்புறம் சடனாக அவர் திரும்பி பார்க்கும்போது அவர் கன்னத்தில் ஓங்கி அரைஞ்சிட்டு முதுகில் அடித்து தர தர தரன்னு இழுத்து ஒரு ஒரு கட்டத்துக்கு ஒரு தூரத்துக்கு மேலே தூக்கி அடிக்கப்படுறாரு அந்த நபர். இது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மட்டும் நடக்கலை, அந்த பகுதியில் நிறைய பேருக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பயங்க பயங்கரமான ஒரு கனத்த குரலில் நம்ம நடந்து கொண்டு இருக்கும்போது இரவில் நம்ம பக்கத்தில் யாரோ வந்து ஒரு அணத்துற சத்தமும் நம்ம முதுகில் ஓங்கி அடிக்கிற சத்தமும், ஆனால் திரும்பி பார்த்தா யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை தான் அந்த பகுதியில் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பைக்கில் போகிறவங்கள திடீர்னு அவங்கள அறியாமையே கீழே விழ வைக்கிறதும், குழந்தைகளை அதிகமாக காயப்படுத்துகிறதும், ஆக்சிடெண்ட்டு கண்டினியூஸாக அந்த இடத்துல நடக்கிறதும், அந்த பகுதி மக்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு போயிருக்கு. அந்த போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போன சம்பவம் எதுனா, ஒரு முதியவர், அதாவது முதியவர்னு சொல்ல முடியாது, ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு நபர், அவர் வந்து இரவு நேரத்தில் அந்த ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. அவரை ஓங்கி யாரோ கன்னத்தில் அடித்து அவருக்கு மயக்கம் வர அளவுக்கு, அவரோட கான்ஷியஸே இல்லை, நிலை குலைந்து கீழே விழுந்தார். அந்த அளவுக்கு ஒரு அறை அந்த பேயோட அறையாக இருந்தது. நினச்சி பாருங்கள் அதோட அடி எந்த அளவுக்கு வலிமையாக இருந்திருக்கும்னு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி இந்த பேயோட அராஜகத்தை பற்றி போலீஸ் ஸ்டேஷனில் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பதிவாகுது. இந்த இடத்த பற்றி அந்த பகுதி மக்கள் ரொம்பவே வேதனைப்படுற விஷயம் என்னென்னா, அந்த இடத்துல அடிக்கடி ஆக்சிடென்ட் நடக்குமா, அடிக்கடி இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்காம். அது மட்டும் இல்லாமல் உயிரிழப்புகளும் அப்பப்போ ஏற்படுதாம். இதனாலேயே பயங்கரமான பேய்கள் உலாவும் இடம்னு பெசன்ட் நகர் அவென்யூ ரோட கருதப்படுது. Incident number four. இந்த பேய் வீடு சென்னை வால்மீகி நகரில் தான் இருக்குது. இது சென்னை ஏர்போர்ட்ல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. இந்த வீட்டில் ஒரு இளம் வயது பெண்ணு சூசைட் பண்ணி இறந்துருக்காங்க. அவங்க இறந்து பல வருஷம் ஆகியும் இந்த வீட்டில் அவங்களோட ஆவி இன்னும் அந்த வீட்டை விட்டு வெளியேறாமல் அங்கேயே குடியிருக்குன்னு அவரோட தந்தையே குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இந்த வீடை எப்படியாவது விற்கணும், இந்த வீடு நான் அவரோட தந்தை பேரில் தான் இருக்கிறதுனால இந்த வீடை விற்றுட்டு அவர் வேறு எங்கேயாவது போகணும், அந்த பணத்தை வச்சு வேறு ஏதாவது பண்ணணும்னு முடிவு பண்ணியும் இந்த வீடை அந்த ஆவி இப்போ வரைக்குமே விற்க விடாமல் பல இடையூறு செஞ்சிட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இரவு பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த வீட்டோட முன்கதவு திறந்து இருக்கிறதாகவும், அந்த வாசலில் வெள்ளை கலர் உருவத்தில், அதாவது வெள்ளை கலரில் ஒரு உருவம் அந்த வாசலில் உட்கார்ந்து யாரையோ எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும், அந்த ஏரியா ஏரியாவில் வாழ்கிற அந்த பகுதி மக்களே நிறைய தடவை பார்த்துருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இரவு நேரத்தில் கதவு தானாகவே சாத்திக்குது, தானாகவே திறக்குது, உள்ள சேருங்கெல்லாம் டொம்மு டொம்முன்னு விழுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது, யாரோ அழுறாங்க, கதறாங்க, அப்பா அப்பான்னு ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருக்கணும் அந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் சொல்கிறாங்க. அந்த பகுதி வாழ் மக்கள் அந்த பெண்ணோட ஆவியை பல முறை பார்த்துருக்காங்க. அந்த வீட்டு பக்கத்தில் நிறைய பேர் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த பேயால் யாரும் பாதிக்கப்படலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பேய்க்கு உயிர் பலி எதுவுமே தேவைப்படலை. அவங்கள பெற்றவங்களோட பாசமும் அரவணைப்பும் மட்டும்தான் தேவைப்படுது. அதனாலேயே இரவு நேரத்தில் அந்த வீட்டு வாசலில் உட்காந்து தன்னோட அப்பாவோ அம்மாவோ என்னை பார்க்க வரமாட்டாங்களான்னு ஏங்கி அந்த வாசல் கதவை திறந்து எப்போவுமே அவங்க அப்பாவையும் அவங்க அம்மாவையும் எண்ணி அந்த ஆத்மா அதே இடத்துல உட்கார்ந்து டெய்லியும் இதை கதவை திறந்து மூடுறது, வாசலில் உட்கார்றது, இதையே தான் அந்த ஆவி பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் அந்த பகுதி வாழ் மக்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த வீட்டை பற்றி சில சம்பவமும் சொல்கிறாங்க. அது உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா அந்த வீட்டை கிராஸ் பண்ணி போகிற சில பேர் மொபைல் யூஸ் பண்ணுவாங்க, மொபைல் வச்சுருப்பாங்க, இல்லை கால் பேசுவாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் இருக்கும்போது அந்த வீடை தாண்டி போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சடனாக அவங்க நெட்வொர்க் கட் ஆகிடுதான். சம்டைம்ஸ் வீடியோ ஏதாவது பார்த்துட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக மொபைலில் டிஸ்பிளே அணைஞ்சி அணைஞ்சி எரிய ஆரம்பிக்குதான். இதெல்லாம் அந்த வீட்டை தாண்டும் போது மட்டும்தான் நடக்குது, அந்த வீட்டை சுற்றி நடமாடும் போது மட்டும்தான் நடக்குது அப்படின்னு அந்த அந்த பகுதி மக்களே சொல்கிறாங்க. இந்த வீடை பற்றி நான் சொல்கிற விஷயத்தில் உச்சக்கட்டமான அமானுஷ்யம் எது தெரியுமா? நம்ம கூகுள் மேப்பில் அதோட வரைபடத்தில் இந்த வீடு இருக்க இடத்த ஹாண்டட் ஹவுஸ்னே மென்ஷன் பண்ணி கூகுளில் இப்போ வரைக்கும் இருக்குது. இரவு ஆனால் அந்த வாசல் கதவை திறந்து யாரையோ எதிர்பார்க்குற அந்த ஆவி, அந்த அமானுஷ்யம் பகல் நேரத்தில் அதுவாகவே அந்த வாசல் கதவை மூடிக்கிட்டு அந்த வீதியில் உலா வருதுன்னு அந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் நிறைய பேர் பார்த்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் இந்த வீட்டில் அந்த பெண்ணின் ஆவியின் அந்த அழுகையும் அந்த ஆக்ரோஷமும் அந்த அரவணைப்பு இல்லாத அந்த ஆத்மாவின் தேடுதலும் இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குன்னு அந்த பகுதி வாழ் மக்கள் இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகே, இன்றைக்கி பார்த்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். நாளைக்கு இதை விட அமானுஷம் பயங்கரமான சில உண்மை கதைகளை நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். Thank you, bye.